மனிதர்கள் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று விரும்புகிறாயோ அதை நீ அவர்களுக்கு செய் அப்படின்றாப்புல. அதுதான் ஏசப்பா தெளிவாக சொல்கிறாங்க. மனுஷன் உனக்கு என்ன செய்யணும்னு நீ விரும்புறியோ அதை நீ பிறருக்கு செய். நான் தான் சொல்லுவேன், என் மேலே அன்பு காட்ட யாருமே இல்லை யாருமே இல்லைன்னு சொல்கிற அவ்வளோ பேரும் வேஸ்ட்டு. அவங்க சும்மா டைலாக் போட்டுட்டு இருக்கிறாங்கன்னு அர்த்தம். நீங்கள் முதல்ல அன்பு செலுத்துங்க, புரியுதுங்களா? நீங்கள் முதல்ல அன்பு செலுத்துங்க. நீங்கள் ஒருத்தர் ஒருத்தர் மன்னிங்க, நீங்கள் ஒருத்தர் ஒருத்தர் நேசிங்க. அதுக்கு பிறகு ஆட்டோமேட்டிக்காக உங்கள் மேலே அன்பு செலுத்துவாங்க. உங்களை எல்லாரும் நேசிக்கணும், நல்லா கவனிச்சுக்கணும். உங்களை எல்லாரும் கேர் எடுத்துக்கிடணும். உங்களை வந்து ரொம்ப கவனிக்கணும், விழுந்து விழுந்து கவனிக்கணும், உங்களை விசாரிக்கணும். ஆனால் நீங்கள் யாரையும் விசாரிக்க மாட்டீங்க. உங்ககிட்ட எல்லாரும் ஓப்பன் ஹார்ட்டாக இருக்கணும், ஆனால் நீங்கள் ஓப்பன் ஹார்ட்டாக இருக்க மாட்டீங்க. இது என்னங்க நியாயம்? நீங்கள் எதை விதைக்கீங்களோ அதான் நடக்கும். நான் தான் சொல்லுவேன் எப்போவுமே, இதெல்லாம் சத்தியம் பாருங்க. இதெல்லாம் வசனத்தின்படி நான் பிரசங்கிக்கிறேன். ஏதோ ஊர் கதை உலக கதையை சும்மா சைக்காலஜி மைண்ட் செட்டில் நான் பிரசங்கிக்கிறேன்னு மட்டும் நினச்சிடக்கூடாது. புரியுதுங்களா? ஆமேன். ஆமாம், என் மேலே 4 பேர் அன்பாக இருக்கணும்னா நான் அன்பாக இருக்கணும். இல்லைன்னா யாருடைய அன்பு எனக்கு தேவையில்லைன்னு இருக்கணும். ஆண்டவருடைய அன்பே போதுமானதுன்னு இருக்கணும். புரியுதுங்களா? ஆமேன். அது ரொம்ப முக்கியம். ஏன் உங்களுக்கு 4 பேர் அன்பு செலுத்தணும், உங்களை 4 பேர் நேசிக்கணும், உங்களை 4 பேர் கேர் எடுத்துக்கணும்னு நினச்சா நீங்கள் முதல்ல 4 பேர்கிட்ட அன்பு செலுத்தி பழகுங்க. இன்னும் சொல்லப்போனால் நான் சொல்லுவேன், யாருக்கிட்ட உங்களுக்கு அன்பு வேணும்னு எதிர்பார்க்குறீங்களோ அவங்கக்கிட்ட அன்பு காட்டுங்கன்றேன். இல்லைன்னா விட்டுருங்கன்றேன். நான் அப்படித்தான், எனக்கு தேவைன்னா அன்பு காட்டுவேன், இல்லைன்னா விட்டுருவேன். புரியுதுங்களா? எனக்கு பிரச்சனைன்னா நான் ஒதுங்கிடுவேன், அவ்வளோதான், சிம்பிள். உங்களுக்கு தேவைன்னா அன்பு செலுத்துங்க, அன்பு பெற்றுக்கொள்ளுங்க. இல்லைன்னா உங்கள் பாட்டு அமைதியாக இருங்க. சரிங்களா? ஆமேன். ஆனால் மனசு அப்படி பண்ண மாட்டான். அன்பு செலுத்துவான், இல்லைன்னா வம்பை செலுத்துவான். ரெண்டில் ஏதாவது ஒன்று தான் செய்வான். ஒதுங்கி இருக்கிறவங்க ஆண்டவருடைய பிள்ளைகள் மட்டும்தான். கொஞ்சம் பொறுமையாக ஒதுங்கி இருப்பாங்க. நீங்கள் உலகப்பூர்வமாக பார்த்துட்டிங்கன்னா அப்படிதான் அன்பு செலுத்துவாங்க, சண்டை ஆயிடுச்சுன்னா வம்பை செலுத்துவாங்க. இதுதான் வழக்கம். அதை மீறி எதுவுமே நடக்காது. நீங்கள் வேணால் பாருங்கள். ஆமாம், நீங்கள் எவ்வளோக்குள்ளே அன்பாக இருக்கிறீங்களோ அந்த வரைக்கும் ஸ்மூத்தாக போகும். வம்பு பண்ணிட்டீங்க அவ்வளோதான், உறவே சின்ன பின்னமாகி சிதைஞ்சு போயிடும். அப்படிப்பட்ட உலகம் இது. ஆனால் ஆண்டவருடைய பிள்ளைங்க அப்படி கிடையாது. நாம் முடிஞ்ச வரைக்கும் அன்பாக இருக்கணும், நேசிக்கணும். ஒத்து வரலையா ஒதுங்கி இருப்போமே தவிர ஓத்திரமாக இருக்க மாட்டோம். எத்தனை புரியுது? இது வரைக்கும் ஆச்சு, அப்படி தான் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ஆண்டவர் அப்படி தான் வாழ வச்சுட்டு இருக்கிறார். அப்போ உன்னை நேசிப்பது போல பிறரையும் நேசி. உனக்கு பிறர் என்ன செய்யணும் விரும்புகிறாங்களோ அதை நீ பிறருக்கு செய். அதான் நான் சொல்லுவேன், உங்கள் பொண்ணுக்கு நல்ல மாப்பிள்ளை பார்க்குறீங்க, குடிப்பழக்கம் இல்லாத அப்படி மாப்பிள்ளையை பார்க்குறீங்க. ஆனால் நீங்கள் குடிச்சுவிட்டு அடுத்தவனுடைய பொண்ணை போட்டு கொள்ளு கொள்ளுன்னு கொள்றீங்க. இது என்ன சார் லாஜிக்கு?
எப்படி இதெல்லாம் லாஜிக் இருக்குது, லாஜிக்காக இருக்குதா சொல்லுங்கள். நீங்கள் சிகரெட்டை அப்படி ரவுண்ட் ரவுண்டாக ரவுண்ட் ரவுண்டாக புகை விடுறீங்க, தண்ணியை போட்டு வந்து வீட்டில் தகராறு பண்ணுறீங்க, அது ஒரு கெத்து, அது ஒரு ஸ்டைல், அது ஒரு ஃபேஷன் ஆயிடுது. சரிங்களா? அப்படியே கண்ட்ரோல்லே வச்சுருக்கிறீங்க, அப்படி உருட்டி மிரட்டியே வச்சுருக்கிறீங்க. நாளைக்கு உங்கள் பிள்ளைக்கு கல்யாணம் முடிஞ்சு உங்கள் மருமகன் இதே கூத்த பண்ணுனா அப்போ அமைதியாக கமுக்கமாக ஒரு ஓரத்தில் சோபாவில் உட்காந்துட்டு துண்டை தூக்கி போட்டு உட்காந்துட்டு இருக்க வேண்டியதுதான். ஏன் நீங்கள் அதை தானே விதைச்சிங்க, அதான் நடக்கும். அதை தானே விதைச்சிங்க, நீங்கள் என்ன பண்ணீங்களோ அதுதான் உங்களுக்கு நடக்கும். யாருமே நான் விதைச்சது எனக்கு நடக்காது மட்டும் சொல்லிடாதீங்க தயவுசெய்து. நீங்கள் எதை விதைக்கிறீர்களோ அதை தான் அறுப்பீர்கள். ஆமென். ஆண்டவருடைய பிள்ளையாக இருந்து அவர் கிருபையாக இரக்கமாக மன்னிச்சா வேணா கேன்சல் ஆகும். இது சத்தியம், இது உண்மை.